அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெனிசுலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்கள் காரணமா உலக அளவில் தங்கம் விலை உயருமா, வெள்ளி விலை உயருமா என்ற எதிர்பார்ப்பும் கேள்விகளும் எழுந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. வரக்கூடிய நாட்கள்ல தங்கம் விலையில சுனாமியே ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். ட்ரம்பினுடைய இந்த பகையரான முடிவு அப்படிங்கிறது உலக மக்கள் மத்தியில பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸ் தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெனிசுலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்கள் காரணமாக உலக அளவில் தங்கம் விலை உயருமா, வெள்ளி விலை உயருமா என்ற எதிர்பார்ப்பும் கேள்விகளும் எழுந்திருக்கிறது. அமெரிக்காவின் வெனிசுலா மீதான வான்வழி தாக்குதல்கள், அந்நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவின் சிறைபிடிப்பு ஆகியவற்றால் எழுந்த புவிசார் அரசியல் பதட்டங்கள் இந்தியா மற்றும் சர்வதேச சந்தைகள்ல தங்கம் வெள்ளியின் விலையை பாதிக்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் TRUMP ஜனவரி 3 சனிக்கிழமை அன்று வெனிசுலாவை கைப்பற்றியதாக அறிவித்திருந்தார். அங்கு பாதுகாப்பான, முறையான மற்றும் நியாயமான ஆட்சி மாற்றம் உறுதி செய்யப்படும் வரை அமெரிக்கா தொடர்ந்து தாக்குதல் நடத்தும் அப்படின்னு கூறியிருந்தார். இந்த நடவடிக்கைக்கு வெனிசுலாவின் முக்கிய நட்பு நாடுகளான ரஷ்யா, கியூபா, ஈரான் ஆகியவை கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இது இறையாண்மை மீறல் என கடுமையாக கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இத்தகைய புவிசார் அரசியல் பதட்டங்கள் மீண்டும் தங்கத்தின் விலையை உயர்த்தும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. வெனிசுலாவை கைப்பற்றியதன் மூலமா அமெரிக்காவின் டாலர் மதிப்பு உயரும். இதனால் அமெரிக்கா பலம் அடையும். இதன் காரணமாக தங்க மதிப்பு சரியும் என்று ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் ஈரான்ல உள்நாட்டு மோதல் நடக்கும். கடந்த சில வாரங்களாக ஈரான்ல பல நகரங்கள்ல அரசுக்கு எதிரான மக்கள் போராட்டங்கள் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்ட அதிருப்தி ஆளும் அரசாங்கத்திற்கு எதிரான நேரடி எதிர்பார்ப்பாகவே மாறியும் இருக்கிறது. தற்போது அங்கு ஆட்சியை கவிழும் சூழல் ஏற்பட்டும் இருக்கிறது. இதனுடைய தாக்கம் ஈரானின் எல்லைகளை கடந்து ஈரான் அதிகரிக்கும் அல்லது செல்வாக்கு செலுத்தும் பல நாடுகள் மற்றும் குழுக்களையும் பாதிக்கும். மக்கள் அதிக பணவீக்கம், வேலையின்மை, நாணய மதிப்பு சரிவு, ஊழல் மற்றும் சுதந்திர மென்மைக்கு எதிராக போராடுறாங்க. கைதுகள், இணைய முடக்கங்கள் மற்றும் அடக்குமுறைகளுக்கு மத்தியிலையும் போராட்டங்கள் பல இடங்கள்ல தொடர்ந்துட்டு தான் இருக்கு. அங்க கடந்த 40 மணி நேரமாக இணையம் மொத்தமாக துண்டிக்கப்பட்டும் இருக்கிறது.
ஈரான் திரண்டு வந்த மக்கள் போராட்டம் முந்தைய போராட்டங்களை போல் இல்லாம இந்த இயக்கம் ஒரு குறிப்பிட்ட குழுவுக்குள் மட்டுமே இல்லை. தொழிலாளர்கள், மாணவர்கள், கடைக்காரர்கள், பொதுமக்கள் அப்படின்னு பல தரப்பினரும் பங்கேற்கிறாங்க. கோஷங்கள் பொருளாதார கோரிக்கைகள்ல இருந்த அரசியல் அமைப்பை நேரடியாக விமர்சிக்கும் நிலைக்கு மாறியிருக்கிறது. இதனால் அங்கே போர் பதற்றம் அதிகரித்தும் இருக்கிறது. அதோடு கச்சா எண்ணெய் விலை கடுமையாக உயரும் என்று கருதப்படுகிறது. இந்த வாரத்துல பிராண்ட் கச்சா எண்ணெய் விலை 18% வரை உயர்ந்து ஒரு பீப்பாயின் விலை $79 தொட்டது. பிறகு $77 குறைந்தது. மேற்கு டெக்சாஸ் கச்சா எண்ணெய் விலை $75 இருந்திருக்கு. ஹார்மோஸ் ஜலசந்தி அதிக ஆபத்திருக்கக்கூடிய மண்டலமாக இருக்கிறதுனால கப்பல் காப்பீட்டு நிறுவனங்கள் டேங்கர் கட்டணத்தை ரெட்டிப்பாக்கி இருக்கிறாங்க. மேலும் சில கப்பல்கள் தங்களுடைய வழிகளை மாற்ற வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்காங்க. எண்ணெய் வர்க்கத்துல ஆபத்து தற்போது அதிகமாகவே இருக்கிறது. ஹார்முஸ் ஜலந்தி பாதிக்கப்பட்ட ஒரு பீப்பாய் எண்ணெயின் விலை $120 எட்டுவதில் ஆச்சரியம் கிடையாது. ஹார்முஸ் ஜலசந்தி முழுவதுமாக மூடப்பட்டா அல்லது நீண்ட நேரம் தடை ஏற்பட்டா கச்சா எண்ணெய் விலை 120 இருந்து $130 எட்டும் அப்படின்னு JP Morgan, city மற்றும் டியூஷஸ் பேங்க் உள்ளிட்ட பல பெரிய வங்கிகள் மற்றும் ஆய்வாளர்கள் கணித்திருக்காங்க. ஒருவேளை இடையூறு நீடித்தா விலை இன்னும் உயரக்கூடும் அப்படின்னு அவர்கள் எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பங்கு சந்தையினுடைய ஏற்ற இறக்கமானது ஈரான் பதிலடி கொடுத்தா அல்லது புதிய தாக்குதல் நடந்தா சந்தை மீண்டும் திங்களன்று திறக்கப்படும் விலைகள்ல கூர்மையான ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் எச்சரிக்கிறாங்க. பங்கு சந்தைகள் கத்தியின் மேல நடப்பது போல மாறும், தங்கம் விலை கன்னிவெடி போல வெடிக்கும் அப்படின்னு JP Morgan எச்சரித்திருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் போர் காரணமாகவும் ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாகவும் உலக நாடுகள் பாதுகாப்பான முதலீடுகளை நோக்கி செல்ல தொடங்கியிருக்காங்க. இந்த போர்க்காலால பல சந்தைகள், பங்கு சந்தைகள் மூச்சு முட்ட தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமா தங்கம் விலை தொடர்ந்து நான்காவது நாளாக உயர்ந்து கடந்த 2 மாதங்கள்ல இல்லாத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. அமெரிக்காவில் இன்றும் ஸ்பாட் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸ் 3442.09 0.3% உயர்ந்திருக்கிறது. இது ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு பிறகு கண்ட அதிகபட்ச விலையாகும். அமெரிக்க தங்கத்தின் எதிர்கால விலை 0.3% உயர்ந்து 3461.90 இருந்தது. சென்னை நகரில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தினுடைய விலை 10,075 இருக்கிறது. இதே போல ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தினுடைய விலை 9,235ஆகவும் ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தினுடைய விலை 7,600ஆகவும் இருக்கிறது. திங்கட்கிழமை மார்க்கெட்டில் இது கடுமையாக உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் டொனால்ட் TRUMP வெனிசுலாவின் எண்ணெய் வருவாயை அமெரிக்காவை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில நிர்வாகத்துல ஆணையம் ஒன்றில் கையெழுத்திடப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சூழ்நிலையில இந்த உத்தரவுல வந்து அமெரிக்கா கருவூல கணக்குகள்ல இருக்கக்கூடிய நிதியை கடனாளர்களிடமிருந்து தடுக்கவும் தேசிய அவசர நிலையை அறிவிக்கவும் ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளை மாளிகையின் தகவல் குறிப்பின்படி இந்த ஆணை வெனிசுலாவின் எண்ணெய் வருவாயை மற்றவர்கள் கைப்பற்றுவதை தடுக்கிறது. கடன்கள், சட்ட கோரிக்கைகளுக்காக நிதியை பறிமுதல் செய்வதை இது தடுக்கிறது. அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை நோக்கங்களை மேம்படுத்த இந்த நிதிகள் பாதுகாக்கப்படும் என்று ஆணை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த அவசர ஆணை வெனிசுலாவின் எண்ணெய் வருவாய் அந்நாட்டில் அமைதி, செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உருவாக்க பயன்பட வேண்டும் என்கிறது. நீதித்துறை நடவடிக்கைகள், தீர்ப்புகள் உள்ளிட்ட சட்ட ரீதியிலான உரிமை கோரல்கள்ல இருந்து நிதியை பாதுகாக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட பரிமாற்றங்களை தவிர இந்நிதிக்கு வேறு பயன்பாடு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வெனிசுலா நாட்டு வருவாயை அமெரிக்கா பயன்படுத்துவது வேறு எந்த நாடும் தடுக்க முடியாது. வெனிசுலா நாட்டை நாங்களே ஆள போகிறோம். இனி அங்க இருக்கக்கூடிய எண்ணெயை வர்த்தகம் செய்யக்கூடிய வரைக்கும், அதை பயன்படுத்தும் வரைக்கும் சில முதல் பல காலங்களுக்கு நாங்க வெனிசுலா நாட்டை ஆளப்போகிறோம் என்று அமெரிக்க அதிபர் TRUMP அறிவித்திருக்கிறார். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்த நிலையில் TRUMP நேற்று இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இதன் மூலமா உலகின் மிகப்பெரிய எண்ணெய் சாம்ராஜ்யத்தின் கட்டுப்பாட்டை அமெரிக்கா தன்வசம் கொண்டு வந்திருக்காங்க. உலகத்துல அதிக கச்சா எண்ணெய், அதிக தங்கம் கொண்ட நாடு எது என்று கேட்டா அதற்கு சவுதி உள்ளிட்ட அரபு நாடுகள் என்றெல்லாம் நீங்க நினைத்தா அது தவறு. உலகத்துல அதிக கச்சா எண்ணெய் இருக்கக்கூடிய நாடு வெனிசுலா. ஆனா அதனுடைய எண்ணெய் உற்பத்தி உலகின் 0.35% எண்ணெயை வர்க்கத்தை விட குறைவு. இந்த வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை கையில எடுக்கக்கூடிய நாடு சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளை ஆட்டி படைக்கலாம். முறையாக கச்சா எண்ணெயை பிரித்து விற்பனை செய்தால் வெனிசுலாவின் வளம் தான் உலகையே ஆட்டி படைக்கும். அதிலும் சீனா போன்றவை வெனிசுலாவின் எண்ணெயை அதிகம் வாங்குகிறது. அப்படிப்பட்ட வெனிசுலாவை அமெரிக்கா கைப்பற்றியதன் மூலமா சீனா, ரஷ்யா எல்லாம் இனி அமெரிக்காவை ஏக்கமாக பார்க்க மட்டுமே முடியும். அது மட்டும் இல்லாம இனி அமெரிக்க டாலர் மதிப்பு உச்சம் அடையும், அமெரிக்காவின் எண்ணெய் மதிப்பு உயரும், அமெரிக்காவினுடைய கடன் பாதிக்கு பாதி குறையும். கிட்டத்தட்ட சீனா ரஷ்யாவை அட்டகத்தியாக்கக்கூடிய நிலையில பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவிற்கு வெனிசுலாவை அமெரிக்கா கைப்பற்றியும் இருக்கிறாங்க. வெனிசுலா உலகின் மிகப்பெரிய நிரூபிக்கப்பட்ட கச்சா எண்ணெய் இருப்பு கொண்டிருக்கிறது.
இது சுமார் 303 பில்லியன் பீப்பாய்கள் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. கிழக்கு வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ஓரினோகோ பெட்ரோலியம் பெல்ட் இந்த வளத்தின் முக்கிய ஆதாரம். இங்கு நூற்றுக்கணக்கான பில்லியன் பீப்பாய்கள் எண்ணெய் இருப்பு இருக்கிறதாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஓரினோகோ கச்சா எண்ணெய் கனமானது, பிசுபிசுப்பு தன்மையும் அதுல சல்பரையும் கொண்டிருக்கு. இது பிரித்தெடுக்கிறதும் சுத்திகரிக்கிறதும் சிக்கலானவை அப்படின்னு சொல்லலாம். நீராவி உட்செலுத்துறது, இலகு ரக எண்ணெயுடன் கலக்கிறது போன்ற கூடுதல் செயல்முறைகள் தேவைப்படுறதுனால உற்பத்தி செலவு பன்மடங்கு அதிகரிக்கவும் செய்கிறது. வரலாற்று ரீதியாக ஒரு நாளைக்கு பல மில்லியன் பீப்பாய்கள் உற்பத்தி செய்த வெனிசுலா தற்போது 1.0 முதல் 1.2 பில்லியன் பீப்பாய்கள் மட்டுமே உற்பத்தியும் செய்கிறாங்க. பல ஆண்டுகளாக பணம் இல்லாம, முதலீடு கிடைக்காம, நிர்வாக கோளாறுகள், பராமரிப்பு குறைபாடுகள் மற்றும் சர்வதேச தடைகள் காரணமா வெனிசுலா வறுமையில இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.